அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ஒரு தம்பியாகவே கருதிட்டு இருந்த கருணாசுக்கே சீமான் தற்போது ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. அது என்னன்றதை அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நடிகரும் அரசியல்வாதியுமான கருணாஸ் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சீமான் ஒரு பெரிய எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. அது என்ன அப்படின்னா, ரொம்ப நாட்களாகவே கருணாசுக்கும் சீமானுக்கும் ஒரு நெருங்கிய நட்பு இருந்தாலும் தற்போது கருணாஸ் செய்து வர நிறைய வேலைகள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சாதிய ரீதியாக இருக்கு அப்படின்ற காரணத்தினாலையும், இன்னொரு பக்கம் தமிழினத்திற்கே விரோதி என்று கருதப்படுற திமுக கட்சியோட உடன்பட்டு கருணா செயல்படுறாரு அப்படின்ற காரணத்தினாலையும் சீமான் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாட்களாகவே கருணாஸ் இடத்துல சரியா பேசுறதில்ல அப்படின்னு, இன்னொரு பக்கம் பலமுறை கருணாஸ் சீமானை நேரில் சந்திப்பதற்கு வந்ததுக்கு கூட சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நேரமில்லை அப்படின்னு திருப்பி அனுப்பியிருக்காரு. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு என்னென்ன காரணம் அப்படின்றத கருணாஸ் பார்த்தீங்கன்னா தற்போது செய்தியாளர்கள் சந்திப்பிலேயே கருணாசுக்கு போய் சேர்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, கொஞ்ச நாட்களாக தம்பி கருணாஸ் செய்கிற விஷயங்கள் எதுவுமே எனக்கு பிடிக்கிறது இல்லை அப்படின்னும், சமீபத்தில் கூட இந்தியா நடத்திய போருக்கு உறுதுணையாக இருந்ததே அப்பா ஸ்டாலின் தான் அப்படின்னு கூவிட்டு இருந்ததெல்லாம் எனக்கு உண்மையிலேயே கருணாஸ் மேல ரொம்பவே கடுப்பாக தான் இருக்கு அப்படின்றது சீமான் நேராகவே சொல்லியிருக்காரு. ஒரு சாதி கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய கருணாஸ் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயங்களை பகிர்ந்திருந்தாலும் தற்போது திமுக மேடையில் ஏறி ஒரு திமுகவுடைய கைக்கூலியாகவே மாறி பேசியிருந்தது அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்து, இவர் ஒருவேளை திமுக கட்சியில கூட்டணி வைக்கிறதா இப்படி பேசுறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தையும் எழுப்பியிருக்கு. இதற்கு முன்னதாக வந்த தகவல்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, கருணாஸ் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்சியோடையும் இணைய தயாராக இல்லை, ஆனா என்னுடைய முழு ஆதரவுமே அந்த சீமான் அவருக்கு தான் அப்படின்ற ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு காரணத்தினால தான் கருணாஸிற்கும் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல இருந்து ஆதரவாளர்கள் அதிகமாகவே வந்துட்டு இருந்துச்சு. ஒரு சாதி கட்சியின் தலைவராக இருந்தாலும் தமிழினம் ஒன்றிணைனும் அப்படின்றது மேல இவ்வளவு ஈடுபாடாக இருக்காரு அப்படின்னு கருணாசுக்கு கிடைச்ச எல்லா அங்கீகாரமே பாழாகிற மாதிரி தான் தற்போது திமுகவுடைய மேடையில அப்பா ஸ்டாலின் அப்பா ஸ்டாலின் அப்படின்னு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருந்தது பல பேரை ரொம்பவே முகம் சுளிக்க வச்சிருக்கு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லணும். ஏன்னா திமுக இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி இப்படி பேசியிருந்தாரு அப்படின்னா அவங்க கட்சி வழக்கு இப்படி பேசுறாங்க அப்படின்னு தான் அனைவருக்குமே புரியும்படியாக இருக்கும். ஆனா சம்பந்தமே இல்லாம இப்படி கருணாஸ் பேசியிருந்தது சீமான் அவர்களுக்கு கருணாஸ் துரோகம் செய்யறாரா அப்படின்ற காரணத்தினாலேயே கருணாஸ் மேல ஒரு பெரிய வெறுப்பு தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்டாகியிருக்கு. மேலும் சீமான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயம் வச்சு பார்க்கும்போது இனி வரும் காலங்களில் கருணாசுக்கு எந்த ஒரு இடத்துலையுமே சீமானுடைய ஆதரவு கிடைக்காது அப்படின்றதான் கள நிலவரமாக இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.